வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கார் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவுச்சுடர் ஏந்தி போராடிய ஓர் விடிவெள்ளியின் சரித்திரம். பாகம் 2. தீண்டாமை தீண்டிய இதயம். காலையில் மழை சோவென கொட்டத் துவங்கியது. சதராவின் வீதியில் பள்ளிக்கு புறப்படும் தருவாயில் இருந்த சிறுவர்கள் 5-6 பேர் மழையையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். இதையே சாக்காக வைத்துக்கொண்டு இன்று எப்படியும் பள்ளிக்கு மட்டம் போட்டுவிடுவது என்பது அவர்களின் திட்டம். அவர்களுள் ஒருவனாக நின்ற சிறுவன் பீமின் மனதிலோ வேறொரு எண்ணம். என்னதான் மழை விடாமல் பெய்தாலும் இன்று எப்படியும் பள்ளிக்கு செல்வது என அவன் முடிவெடுத்திருந்தான். இதை கேட்ட மற்ற சிறுவர்கள் பீமை கேலி செய்தனர். உன்னால் இந்த அடைமழையில் பள்ளிக்கு செல்ல முடியுமா என சவால் விட்டனர். அடுத்த நொடியே எதையும் பொருட்படுத்தாமல் பீம் தெருவில் இறங்கி நடக்கத் தொடங்கினான். எப்படியெல்லாம் தனது புத்தக பையை ஈரம் படாமல் பாதுகாக்க முடியுமோ அதற்கான முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொண்டபடி பள்ளியை நோக்கி வேகமாக விறுவிறுவென நடந்து சென்றான். ஓரிடத்தில் மழை மிக கடுமையாக கொட்டத் துவங்க அருகிலிருந்த வீடொன்றில் அவன் ஒதுங்கி நின்ற சமயம் வீட்டிலிருந்து வெளியே வந்த ஒரு பெண்மணி கோபத்துடன் பீமை பார்த்தாள். அடுத்த நொடி பீம் தெருவில் விழுந்து கிடந்தான். தன் நெஞ்சோடு இறுக்கமாக அவன் பிடித்திருந்த புத்தக பையினுள் இப்போது நீர் முழுவதுமாக புகுந்திருந்தது. எழுந்து நின்றான். அவனுக்கு எதிரே இன்னமும் அந்த பெண்மணி ஆவேசத்துடன் நின்று கொண்டிருந்தாள். நீ ஒரு மகர், என்ன தைரியம் இருந்தால் இந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைப்பாய் என இறைந்தாள். அந்த கொட்டும் மழை ஈரத்தையும் மீறி தீண்டாமை என்னும் கொடிய நெருப்பு சிறுவன் பீமின் இதயத்தை எரித்தது. தனது குழந்தைகளை எந்த பேய் நெருங்கிவிடக்கூடாது என்று கிராமத்திலிருந்த ராம்ஜி சக்பால் நகரத்துக்கு அழைத்து வந்தாரோ அங்கேயும் அது வெவ்வேறு விதமான ரூபங்களில் தன் குழந்தைகளை பயமுறுத்துவதைக் கண்டு அவர் மிகவும் வேதனை கொண்டார். பீம் வளர்ந்து பெரியவனானான். ஆரம்ப கல்விகள் முடிந்தது. உயர்நிலை கல்வியில் சேரும் நேரமும் வந்தது. பள்ளியில் தன் மகனை சேர்க்க சென்றபோது இம்முறை ராம்ஜி கூடுதல் கவனத்துடன் புதிய பள்ளியின் சாதிய தொந்தரவுகளிலிருந்து மகனை பாதுகாக்க ஒரு புதிய யுக்தியை மேற்கொண்டார். அதன்படி பீம் எனும் அவன் பெயருக்கு பின்னால் ஒட்டி கொண்டிருக்கும் பட்டப்பெயரான சக்பாலை எடுத்துவிட்டு பீமின் மேல் பற்று வைத்திருந்த ஆசிரியர் ஒருவரின் பெயரை சேர்க்க முடிவெடுத்தார். அந்த பெயர்தான் அம்பேத்கர். இன்று இந்தியாவின் ஒவ்வொரு கடைசி மனிதனுக்கும் வாழ்வதற்கான நம்பிக்கையும் போராடுவதற்கான வலிமையும் ஊட்டும் பெயராக விளங்கி வரும் அந்த பெயர் உருவாக்கம் பெற்றது இப்படிதான். அதுவரை பீமாராவ் சக்பால் என்று அழைக்கப்பட்ட அந்த சிறுவன் அன்று முதல் பீமாராவ் அம்பேத்கராக மாறினான்.
ராம்ஜி சக்பாலுக்கு இச்சமயத்தில் மகாராஷ்டிரத்தின் காரகோன் என்னும் இடத்தில் காசாளர் வேலை கிடைத்தது. எனவே அவர் தன் பிள்ளைகளை அவர்களின் அத்தையின் பொறுப்பில் விட்டுவிட்டு அங்கே சென்று விட்டார். விடுமுறை நாளின் போது அம்பேத்கர், அவரின் சகோதரன் மற்றும் அக்காள் மகன் ஆகிய மூவரும் தங்கள் தந்தையை சந்திக்க வேண்டி காரகோனுக்கு ரயிலில் புறப்பட்டு மசூர் ரயில் நிலையத்தை அடைந்தனர். அங்கே அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. குறித்த நேரத்தில் இவர்கள் வரும் தகவல் கிடைக்காத காரணத்தாலோ என்னவோ இவர்களை அழைத்து போக ரயில் நிலையத்துக்கு தந்தை வரவில்லை. மூவரும் வாடகைக்கு ஒரு மாட்டு வண்டியை பிடித்து காரகோன் செல்ல தயாராகினர். பாதி தொலைவு சென்றிருப்பார்கள். வண்டிக்காரனுக்கு தான் மகர் எனச் சிறுவனை ஏற்றிச் செல்கிறோம் என்பது தெரியவர சட்டென ஆத்திரப்பட்டவன் அப்படியே ஒரு வண்டியை குடைசாய்த்து மூன்று சிறுவர்களையும் கீழே உருண்டு விழச் செய்தான். அதன் பிறகு மிகுந்த சிரமத்துக்குள்ளேயே மூவரும் தட்டு தடுமாறி ஒரு வழியாக காரகோனுக்கு சென்று சேர்ந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தாக மிகுதியால் ஒரு குளத்தில் இறங்கி நீர் குடிக்க சென்றபோது ஊரார் ஒன்று சேர்ந்து துரத்தி அடித்த சம்பவம், சிகை திருத்தும் நிலையத்தில் பாதி முடி வெட்டப்பட்ட நிலையில் அரைகுறையாக இறக்கிவிட்டுப்பட்டு அவமானத்தோடு வீடு வந்து சேர்ந்தது, சகோதரிகளால் மீதமுள்ள முடி திருத்தப்பட்ட சம்பவம் என சிறுவயதிலேயே தீண்டாமையின் கொடுமை வெந்தணல் கொப்புளங்களாக அவர் உள்ளத்தில் நீர்க்கட்டிகளாய் நின்றன. கல்வி ஒன்றுதான் இவை அனைத்துக்கும் தீர்வு என்பதை நன்கு உணர்ந்து கொண்ட அம்பேத்கர் முன்னிலும் தீவிரமாக படிப்பில் நாட்டம் செலுத்த துவங்கினார். பள்ளியில் அம்பேத்கர் தனது ஆழ்ந்த படிப்பாலும் இனிமையான சுபாவத்தாலும் எதனையும் ஆய்ந்து அறிந்து வெளிப்படுத்தும் நுண்ணறிவாலும் தனித்துவமான மாணவனாக விளங்கினார். என்றாலும் சில மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் மூளையில் புற்றுநோயாக ஒட்டி கொண்டிருந்த சாதியம் என்னும் வெறி அவரை மனதளவில் பள்ளியிலிருந்து விலகவே செய்திருந்தது. பள்ளி காலங்களில் அம்பேத்கருக்கு தோழர்கள் என யாரும் இல்லை. ஆனால் அந்த குறையை புத்தகங்கள் போக்கின. ஒரு நல்ல நூலை காட்டிலும் சிறந்த நட்பு வேறு எதுவாக இருந்துவிட முடியும்? சமயம் கிட்டும் போதெல்லாம் அந்த நண்பர்களுடன் சேர்ந்து நேரத்தை முழுமையாக செலவிடுவார் அம்பேத்கர். மாலை நேரங்களில் அருகில் இருக்கும் பூங்காக்களுக்கு சென்று இந்த உலகத்தையும் மனிதர்களையும் வேடிக்கை பார்க்க துவங்குவார். இப்படி சிறு வயதிலேயே ஆழ்ந்த சிந்தனையும் தனிமையுமாக காணப்பட்ட அந்த சிறுவனை அந்த பூங்காவுக்கு வழக்கமாக வரும் ஒரு நபர் நாள்தோறும் கவனிக்க துவங்கினார். அவர் பெயர் கிருஷ்ண அர்ச்சுனராவ் கெல்ஸ்கர். வில்சன் ஹை ஸ்கூலின் தலைமை ஆசிரியரான அவர் அப்போதே அந்த சிறுவனின் அசாத்தியமானது ஒரு சக்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டார். அந்த வருட மெட்ரிகுலேஷன் தேர்வுகளின் முடிவில் வெளியான போது தாழ்த்தப்பட்ட மாணவர்களில் ஒருவன் முதல் முறையாக மெட்ரிக்கில் தேர்ச்சி பெற்றது மிக முக்கியமான செய்தியாக அங்கு இருப்பவர்களால் பேசப்பட்டது.
நமது சமூகத்தில் முதல் முறையாக ஒருவன் செய்திருக்கும் சாதனையை நாம் கொண்டாட வேண்டும் என அந்த மக்கள் முடிவு செய்து அதற்கான ஒரு விழாவை ஏற்பாடு செய்தார்கள். அந்த விழாவிற்கு அவர்கள் சிறப்பு விருந்தினராக ஒருவரை அழைத்தார்கள். அவர் கிளிஸ்கர். பூங்காவில் பார்த்து எந்த மாணவனை பற்றி நல்ல அபிப்பிராயம் கொண்டிருந்தோமோ அந்த மாணவனுக்கு நாம் பரிசளிக்கப் போகிறோம் என்பதை அறிந்து அந்த ஆசிரியர் மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டார். விழாவில் சிறுவன் அம்பேத்கரை மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக கட்டியணைத்து பாராட்டிய கிலுஸ்கர் அவனது உள்ளத்து உறுதியை கண்டு ஒரு புத்தகத்தை பரிசாக அளித்தார். பின்னாளில் அந்த புத்தகம்தான் அம்பேத்கரின் வாழ்க்கையையே தலைகீழான மாறுதலுக்கு உள்ளாக்கப் போகிறது என்பதை அவர்கள் இருவரும் அப்போது அறிந்திருக்கவில்லை. பாகம் 2 முற்றிற்று. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.